பணம் சம்பாதிக்க நிறைய வழிகள் உள்ளன. வேலை மற்றும் தொழிலை மட்டுமே பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழியாக கருதுவோம். ஆனால் இன்னும் பல வழிகள் இருக்கின்றன. பழைய ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்களை விற்பதன் மூலமும் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் அதற்கு அதிர்ஷ்டம் இருக்க வேண்டும். சமீப காலமாகவே ஆன்லைனில் ரூபாய் நோட்டுகளையும் நாணயங்களையும் விற்பனை செய்து பணம் சம்பாதிக்கும் போக்கு அதிகரித்துள்ளது. இந்நிலையில் தற்போது 5 ரூபாய் நோட்டுக்கான தேவை ஆன்லைன் சந்தையில் அதிகரித்து வருகிறது. ஒருவேளை உங்களிடம் 5 ரூபாய் நோட்டு இருந்தால் அதை 2 லட்சம் ரூபாய் வரை விற்கலாம். இதை ஆன்லைனில் மிக எளிதாக விற்பனை செய்ய முடியும். அனைத்து 5 ரூபாய் நோட்டுகளுக்கும் பணம் கிடைக்காது. அதில் சில சிறப்பு அம்சங்கள் இருக்க வேண்டும். அரிய வகை ரூபாய் நோட்டுகளுக்கு மட்டுமே பணம் கிடைக்கும். முதலில் அந்த ரூபாய் நோட்டில் 786 என்ற எண் சீரியல் நம்பரில் இருக்க வேண்டும். இது தவிர ஒரு மானின் படம் ரூபாய் நோட்டில் இருக்க வேண்டும். மானின் படம் இருந்தால் நீங்கள் அதை விற்கலாம். இந்த நோட்டு இப்போது புழக்கத்தில் இல்லை. ஆனால் ஆன்லைன் சந்தையில் இதற்கான டிமாண்ட் அதிகமாக இருக்கிறது. உங்களிடம் இந்த நோட்டு இருந்தால் அதை ஆன்லைனில் விற்பனை செய்து பணம் சம்பாதிக்கலாம்.